இந்தியால UPI பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா இந்தியா மாதிரி ஹைலி பாப்புலேட்டட் கண்ட்ரில UPI பயன்பாடு ரொம்ப சுலபமாவே ரொம்ப சீக்கிரமாவே எல்லார்கிட்டயும் பரவிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா எந்த அளவுக்கு இந்த UPI பிரபலமா இருக்கோ அதே அளவுக்கு UPI பயன்படுத்தி செய்யற மோசடிகளும் அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை சார்ட் அவுட் பண்றதுக்கும் இதை கட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கும் National Payment Corporation of India பல அதிரடி மாற்றங்களை இந்த அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்த போறாங்க. என்னென்ன மாற்றங்கள் இருக்கு, இது எப்படி நமக்கு டைரக்டா இம்பாக்ட் ஆக போகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். UPI பயன்படுத்தி நிறைய இடங்கள்ல மோசடி நடக்குது அப்படிங்கிற செய்தியை நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ்ல படிச்சுக்கிட்டே இருக்கோம். குறிப்பா என்னென்ன மாதிரியான மோசடிகள்லாம் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது UPIயோட QR கோடை யாராவது வந்து ரெப்ளிகேட் பண்ணி அதை பயன்படுத்தி ஸ்கேம் பண்ணிடுறத பார்க்க முடியுது. இல்லைன்னா உங்களோட மொபைல் நம்பரை ஹேக் பண்ணி அதன் மூலமா UPIல இருக்கிற பணத்தெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட ஸ்கேம்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக NPCIயும் தொடர்ந்து பல நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அதுல ஒரு முக்கியமான முடிவா தான் இப்போ இந்த அக்டோபர் 1ஆம் தேதி முதல் UPI collect ரெக்வஸ்ட்டை கேன்சல் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த UPI collect ரெக்வஸ்ட்னா என்ன, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க உங்களோட UPI மூலமா, அதாவது உங்களோட போன்பே, ஜிபே, பேடிஎம்னு எந்த ஒரு UPI ஆப்பா வேணாலும் இருக்கலாம், அதன் மூலமா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிக்கோ ஒரு ரெக்வஸ்ட்டை நீங்க அனுப்புவீங்க. உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 500 ரூபாய் பணம் வேணும் அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட் யார்கிட்ட பணம் கேட்டா தருவாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு பே ரெக்வஸ்ட் அனுப்புவேன். அந்த ரெக்வஸ்ட் அவங்களுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க அதை கிளிக் பண்ணி எனக்கு பின் நம்பரை மட்டும் டைப் பண்ணா போதும், என்னோட அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் வந்துடும். நமக்கு தெரிஞ்சவங்களுக்குள்ள ஒரு பணம் கேட்கறதுக்கு, வாங்குறதுக்கு, இல்ல அவங்க ஏதாவது நமக்கு பேமெண்ட் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா அதை நம்ம வந்து ரைஸ் பண்றதுக்குலாம் இது சுலபமா தான் இருக்கும். ஆனா நிறைய இடங்கள்ல இதை அடிப்படையா வச்சு மோசடி நடக்கிறதையும் பார்க்க முடியுது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க மாதிரியான ஒரு அக்கௌண்ட்லயோ இல்ல உங்களுக்கு ஃபெமிலியரான பேர்ல ஒரு அக்கௌண்ட்டோ ஓபன் பண்ணி ஒரு கேஷ் ரெக்வஸ்ட் அனுப்புறாங்க, நீங்களும் தவறுதலா அதை கிளிக் பண்ணி உங்களோட பின் நம்பரை என்டர் பண்ணி கேஷ் அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா திருப்பி உங்களால அந்த பணத்தை எடுக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த UPS collect ரெக்வஸ்ட்டை கேன்சல் பண்றது தனி நபர்களுக்கு மட்டும்தான், தனி நபரோட அக்கௌண்ட்ல மட்டும்தான் இது கேன்சல் ஆகும். இது ஒரு வியாபாரியா இருக்காங்க அப்படிங்கும் பட்சத்துல அவங்களுக்கு இது பழையபடியும் ஆக்டிவா தான் இருக்கும். ஏன்னா வியாபார நோக்கங்களுக்காக ஒருத்தங்களுக்கு பணம் அனுப்புறது, ஒருத்தங்க கிட்ட அந்த கேஷ் ரெக்வஸ்ட் அனுப்புறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமா நடக்கிற விஷயம் தான். ஸோ அவங்களுக்கு இதனால எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வியாபாரிகளுக்கு இதுல எந்த சேஞ்சஸும் கொண்டு வரல, தனிநபர்களுக்கு மட்டும்தான் மாற்றம் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க அடிக்கடி இந்த கலெக்ட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை பயன்படுத்துவீங்களா? இதை கேன்சல் பண்ண போறோம் அப்படிங்கிற இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.